அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம ஜுலைபி ரலி அவர்களுடைய வரலாறை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பாகம் 2 பார்க்கலாம். இன்றைக்கி முதல் வரலாறுலேருந்து கேள்வி. முதல் கேள்வி, ஜுலைப் ரலி அவர்கள் உருவத் தோற்றம் எவ்வாறு இருந்தது? ஜுலைபி அவர்களுடைய உருவத் தோற்றம். கேள்வி 2, ஜுலைபி அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ், ஜுலைபி அவர்களுக்கு யார் பெண் கேட்டு சென்றார்கள்? கேள்வி 3, ஜுலைபி ரலி அவர்கள் போரில் எத்தனை பேரை கொன்றார்கள்? கேள்வி 4, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபீப் ரலி அவர்களை கையில் ஏந்திய வண்ணம் என்ன கூறினார்கள்? கேள்வி 5, ஜுலைபி ரலி அவர்கள் ஜனாசா தொழுகையில் யார் யார் எல்லாம் கலந்து கொண்டார்கள்? இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் 766 78 78 745. மேலும் பதிலளித்த அனைவருக்கும் அல்லாஹ் நற்கூலி வழங்குவானாக. மேலும் இம்மையிலும் மறுமையிலும் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.